என் அன்பு தங்கமே, ஆடி தபசு பௌர்ணமியில் இந்த வராகி உனக்கு இன்று வெற்றி வரத்தினை மங்களகரமாக கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நான் அடித்துச் சொல்கின்றேன். இந்த தாயானவள் வாக்கினை கேட்டு முடிக்கின்ற நேரத்தில் நீ விரும்பிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன் கண் முன்னால் நடக்கும். அம்மா சொல்வதின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. சாத்தியம் இல்லாத எந்த ஒரு விஷயங்களையும் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுப்பது கிடையாது. சாத்தியமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி தானாக வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த பௌர்ணமி நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். முதலில் நம்பிக்கையோடும் மனதில் உறுதியோடும் இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்க வேண்டும். சந்தேகம் சிறு துளி அளவு இருந்தால் கூட என் வாக்கினை நீ கேட்க வேண்டாம். ஏனென்றால் அதை கேட்டும் உனக்கு எந்த பலனும் கிடைக்காது. ஒவ்வொருவருக்கும் இந்த தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை, இந்த தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அன்பின் காரணமாகத்தான் எல்லா நல்ல விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தில் நடக்கின்ற எல்லாம் இந்த பிரபஞ்ச விதிப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. அதை சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் அது உன்னை வந்து கேட்காமலேயே சேர்ந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களையும் எல்லா திருப்பங்களையும் உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற இந்த தாய் எப்பொழுதுமே உனக்கு மனதிற்குள் மகிழ்ச்சியை முழுமையாக கொடுக்க நினைக்கின்றேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கைக்கான சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் நீ இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல நினைக்காதே. எல்லா நேரத்திலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் எல்லா நேரத்திலும் உனக்கு வேதனைகளை கொடுக்கவும் நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற இடத்தில் இந்த வராகி உன்னை சுற்றி சுற்றி வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற நேரத்தில் உனக்கு இது போன்ற சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நாம் விலக்கி வைத்தே ஆக வேண்டும். இவர்களுக்கெல்லாம் சரியான நேரத்தில் சரியான பதிலடியை நாம் கொடுக்கத்தான் வேண்டும். உன் வாழ்க்கைக்கு இனிமேல் அவர்கள் ஒருபொழுதும் திரும்பி பார்க்க முடியாதபடி சோதனைகளை நான் கொடுத்து விடுவேன் என் பிள்ளையே. அதனால் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இது போன்ற மனிதர்களுக்காக மட்டும் நீ பயந்து ஓடி ஒளிய நினைக்காதே.
ஒரு முறை இவர்களை துணிந்து எதிர்த்து நின்று விட்டால் இந்த வராகி அதன் பிறகு தன் ஆட்டத்தை அவர்களுக்கு காண்பித்து விடுவாள் என்பதனை மறந்து விடாதே. உன் எதிரிகளை நான் துவம்சம் செய்வேன். உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்களை நான் வேதனையில் தள்ளாமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, இந்த பௌர்ணமி நாளில் உன் வாழ்க்கையில் பிரகாசமான பல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை தவிர்த்து விடாமல் சந்திர பகவானை வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ நிறைவேற்றிக்கொள். என் பிள்ளையே, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உனக்கு பிரச்சனைகள் வரலாம். அது யார் மூலமாக வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இதையெல்லாம் உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் இனி ஒருபொழுதும் உன்னை சீண்ட வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக பயப்படுவார்கள். இவர்களை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதனை தெரிந்து கொள்வார்கள். உன்னிடத்தில் வந்து நிற்பதற்கு கூட அவர்களுக்கு கால்கள் நடுங்க ஆரம்பித்துவிடும். தெய்வ சக்தி உனக்குள் இருப்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். எதனால் தெரியுமா? இந்த வராகி தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற சக்தியானது அத்தனை பெரியது. நான் உனக்கு கொடுக்கின்ற மனவலிமை அத்தனை பெரியது. உன் வாழ்க்கையில் இந்த மனவலிமை நின்று மற்றவர்களிடத்தில் பேசும். மற்றவர்களுக்கு உன்னை பார்த்தால் பயம் வரும். அந்த அளவிற்கு நான் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் வெளிவர வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சோதனையிலுமிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். நல்ல நேரம் என்பது எப்பொழுது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் இந்த வராகி வாக்கினை கேட்கின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கு நல்ல நேரம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரத்தை நிர்ணயிப்பது நான் அல்லவா? உனக்கான சூழ்நிலைகளை உருவாக்குவது நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை நீ அஞ்சி நடுங்கவோ வேதனைப்பட வேண்டியோ தேவைகளோ இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை நீ தேடி தேடி சேர்க்க வேண்டும். உனக்கான திருப்பங்கள் எல்லாம் நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் நிச்சயமாக நடக்க வேண்டும். எந்த நேரம் என்ன வேண்டும், எந்த நேரம் என்ன நடக்க வேண்டும் என்பதில் நீ சரியாக இருந்து விட்டால் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை தருவது எல்லாமும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏகப்பட்ட கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஏகப்பட்ட சோதனைகளுக்கு நடுவில் நீ இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். அதனால் யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்து விடாதே.
என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு செய்து இங்கு யாரும் உன்னை தலைக்கு மேல் தூக்கி வைத்து பாராட்டப் போவது கிடையாது. உனக்கான விஷயங்களை சரியாக செய்து உனக்கு போக மீதம் இருந்தால் உன்னிடத்தில் யாரேனும் மனம் உவந்து வந்து உதவி கேட்டால் அவர்களுக்கு மட்டுமே செய்து பழகு. ஒரு முறை உதவி செய்து அதை ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அது நன்மை. மீண்டும் மீண்டும் உன்னுடைய உதவியை பெற்றுக்கொண்டு உனக்கு எந்த வகையிலும் அதற்கான மரியாதையை கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உன்னை அந்த இடத்தில் ஏமாளியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒரு நாளும் ஏமாளியாக இருந்து விடாதே. அடுத்தவர்களுக்கு உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற இடம் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதில் நீ கவனத்தோடு இரு. தேவையில்லாத இடத்தை கொடுப்பதும் அவர்களை தலைக்கு மேல் தூக்கி வைத்து ஆடுவதும் அதன் பிறகு அவர்கள் தருகின்ற கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளாமல் இருப்பதும் இதுதானே இப்பொழுது வாடிக்கையாகிவிட்டது. என் பிள்ளையே, இது போன்று எப்பொழுதும் நடந்து கொள்ளாமல் உனக்கானவற்றை தெய்வத்தின் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்ற விஷயங்களை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும். எந்த நேரத்திலும் அதை உன் கைகளில் ஒப்படைக்க உன் அம்மா நான் வருவேன் என்பதனை மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் வாழ்க்கையின் நன்மைகளை தொலைக்க நினைக்காதே. உனக்கு கிடைப்பதே நீ பட்ட பாட்டினால், உன்னுடைய கடின உழைப்பினால் என்பதனை புரிந்து கொண்டு எது வந்தாலும் சரி, எது போனாலும் சரி, இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மாற்றங்களை கொடுக்க வருகின்ற இந்த தாயானவள் என்னை என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த நேரத்திலும் அம்மா உனக்கு பல திருப்பங்களை சட்டென்று நடத்தி கொடுத்து விடுவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி கொடுத்து விடுவேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நீ செய்கின்ற செயல் சரி எனும் பொழுது அதை யாருடைய வார்த்தைகளுக்காகவும் நீ விட்டு கொடுக்க நினைக்காதே. யாராக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதுமே நீ முழு முயற்சியோடு இருக்க வேண்டும். முழுமையான மனதோடு இருக்க வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நீ பயணிக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழ ஆரம்பிக்க வேண்டும். வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் இந்த வாழ்க்கையை கற்றுக்கொண்டு வாழத் தொடங்கிவிட்டால் நிச்சயமாக எல்லாமும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பௌர்ணமி நாளில் தெய்வங்களை வழிபடு. இன்று ஆடி மாதத்தினுடைய தபசு நாள். என் பிள்ளையே, சிவனும் விஷ்ணுவும் ஒன்று என்று இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்ன நாள். இந்த நாளில் தெய்வங்களை வழிபட்டு உனக்கான வெற்றியினை என் பிள்ளை நீ பெற்றுக்கொள். தெய்வம் உன் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது என்றால் ஒரு பொழுதும் உன் வெற்றியை உனக்கு கொடுக்காமல் விட்டுவிட மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தர நினைப்பதை கொடுக்க கூடாது என்று நினைத்து விட மாட்டார்கள். இன்று அதுபோல்தான் நீ நினைத்தது சாத்தியமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை உன் மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். உனக்கில்லை என்றால் அது வேறு யாருக்கும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் வராகி இன்று உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்கின்றேன். என்னை நம்பிய உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.